Hello, good evening all. உண்மையிலே காட்ஸோட பிளெஸ்ஸிங் இருந்தால் மட்டும்தான் நமக்கு இந்த மாதிரி ஒரு கிளினிக் இருக்கிறதே தெரியும். நான் வந்து டாக்டர் பிரியா பால் பார்த்து தான் இந்த இதுக்கு வந்தேன். இது ஜஸ்ட் வந்து ஒரு ரிவ்யூ கொடுக்கறதுக்காண்டி அதுக்கெலாம் பேசவே இல்லை. ஸோ மெனி ஸ்டேட்ஸுக்கு நான் போயாச்சு ட்ரீட்மெண்ட்டுக்கு. பட் இங்கே வந்த உடனே தான் ஒரு வாழணுன்ற ஒரு நம்பிக்கையே வந்திருக்கு. அப்படி ஒரு ஹம்பிள் பர்சன்ஸ். டாக்டர்ஸ்னால் அதுக்கு டெஃபினிஷன் வந்து இவங்க ரெண்டு பேர் தான். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் உண்மையிலே வந்து ஒண்டர்ஃபுல் ஒர்க் வந்து இந்த வேர்ல்டுக்காண்டி பண்ணிட்டு இருக்காங்க. யாருமே ஒரு 2 மினிட்ஸ் கூட ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க. பட் அவங்க வந்து அவ்வளோ நேரம் ஈச் அண்ட் எவ்ரி பேஷண்ட்டை வந்து அவங்க வந்து அவ்வளோ ஒரு டெடிகேட்டட் சர்வீஸாக வந்து இவங்க செஞ்சிட்ருக்காங்க. நான் வந்து இந்த கழுத்து வலி, சியாட்டிகா பெயின்காண்டி தான் வந்தேன். டாக்டர் சிபி சாரோட இது வந்து யூடியூப்பில் பார்த்து வந்தோடனே எனக்கு ரெண்டாவது செஷன்லேயே நல்ல வலி தெரிஞ்சு, வலி வந்து நல்லா கிளியராக இருந்தது. ஈவன் ஒரு அட்டெண்டர் கூட வச்சுக்காம சிபி சாரே எந்தெந்து வந்து இந்த மாதிரி எனக்கு வந்து நீங்கள் இந்த அப்பாயின்மெண்ட் இவங்களுக்கு கொடுங்க, இந்த இதுன்னு சொல்லிட்டு, நான் இது வரைக்கும் ஒரு 10 இயர்ஸ் மெடிக்கல் பிக்னிக்ல இப்படி ஒரு டாக்டர் இதை நான் பார்த்ததே கிடையாது. அவ்வளோ ஹம்பிள் பர்சன். அப்புறம் வந்து சார்ஜஸும் ரொம்ப ரொம்ப நம்ம கம்பேர் டு அதர், இப்போ நீங்கள் சித்தாக்கு போனீங்கன்னா கூட they are charging very high. ஆனால் இங்கே அப்படி கிடையவே கிடையாது, வெரி ரீசனபிள். அப்புறம் டாக்டர் வந்து இப்போ ஆன்லைன், நான் வந்து திருச்சியிலேருந்து வரேன், எனக்கு யூடிஐ ப்ராப்ளம் இருக்குன்னு சொன்னோடனே மேமே என்னை கூப்பிட்டு இந்த மாதிரி இந்த மெடிசன் சாப்பிடுங்க, இது எப்படி இருக்குது, வாய்ஸ் மெசேஜ், இந்த மாதிரி நீங்கள் எங்கேயுமே கேட்டிருக்கவே முடியாது. அவ்வளோ ஒரு நல்ல இது தெரப்பிஸ் இங்கே கொடுத்துட்ருக்காங்க. ஸ்டாஃப் நர்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப வந்து கைண்டாக இருப்பாங்க. எல்லா இதுலேயும் வந்து ரொம்ப எரிஞ்செரிஞ்சு விழுவாங்க. இங்கே அப்படி கிடையவே கிடையாது. எனக்கு வந்து வலி நல்லா குறைய ஆரம்பிச்சிருக்கு. அப்புறம் வந்து எக்ஸலண்ட் சர்வீஸ். உங்களுக்கு வந்து இதை நான் வந்து யூடியூப்ல நீங்கள் எல்லாரும் பார்த்து வரணுங்கிற ஒரே ஒரு நோய், ஏன்னா நீங்களும் வந்து பெனிஃபிட் ஆகணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் மட்டும்தான் இதை நான் சொல்கிறேனே தவிர இது வீடியோக்காண்டி ஜஸ்ட் கிடையவே கிடையாது. பட் ஆனால் கடவுளோட ஆசீர்வாதம் இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு கண்டிப்பாக வர முடியும்.